Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற 276 தலங்களுக்கும் பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது மிக முக்கியமான தலம். 276 அப்படின்ற கணக்கில் 69வது தலம். காவிரி தென்கரை தலங்கள்னு தரிசிச்சுட்டு வரோம். அதில் 6வது தலம் இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். திருச்சி, சிராப்பள்ளி, சிரபுரம் என்றெல்லாம் போற்றப்படும் அருமையான நகரம். அங்கே பிரதானமாக இருக்கக்கூடிய கோயில். இதுக்கெல்லாம் மார்க்கம் கூட அவசியம் இல்லை. பேருந்து நிலையத்திற்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய அழகான மலைக்கோயில், மலைக்கோட்டை என்றெல்லாம் போற்றப்படும் தாயுமானவர் கோயிலுக்கு இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். முதல்ல போன உடனே மாணிக்க விநாயகரை நாம் தரிசனம் செய்யணும். இன்னைக்கெல்லாம் அடுக்கு மாடி குடியிருப்பு அப்படின்ற பழக்கம் இருக்கு இல்லையா? அதுக்கெல்லாம் வித்திட்டவர் முன்னோடி சிவபெருமான். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பிள்ளையார், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சுவாமி அம்பாளும், மறுபடியும் உச்சி பிள்ளையாராக இரண்டாவது தளத்திலும் பிள்ளையார் இருப்பார். அப்படி ஒரு அழகான மலைக்கோயில். அங்கே வந்தாலே ஆனந்தம். இந்து மதத்தினர் மட்டுமல்லாமல் பிற மதத்தினரும் வந்து இந்த இடத்தில் அந்த காற்றை ரசிப்பார்கள், இயற்கையை ரசிப்பார்கள். உச்சி பிள்ளையார் அப்படின்ற மிக பிரசித்தி பெற்ற பிள்ளையார் சன்னதிக்கு அருகே இருந்து பார்த்தோம் என்றால் திரு ஆனைக்கா கோபுரத்தை நாம் வலது பக்கத்திலும் இடது பக்கத்தில் பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படும் ஸ்ரீரங்கத்து கோபுரத்தையும் தரிசிக்கலாம். சொல்லப்போனா தாயுமானவர் கோயிலை தென் கைலாயம் அப்படி என்றே போற்றுகிறார்கள். இறைவனுக்கு மாத்ரு பூதேஸ்வரர், அருள்மிகு தாயுமானவர், அம்பிகைக்கு மட்டுவார் குழலம்மை. சரி, இந்த ஆலயங்களின் சிறப்பு. ஒரு காலத்தில் செவ்வந்தி மலரை வைத்துக்கொண்டு ஒரு அழகான நந்தவனம் அமைத்து ஒரு முனிவர் இறைவனுக்கு தினமும் நந்தவனத்திலிருந்து பூ கொய்து மாலை கட்டி இறைவனை பாமாலையாலும் பூமாலையாலும் அர்ச்சித்து வந்தார். அப்ப மன்னன் ஒருவனுக்கும் அதே மலரில் பூஜிக்க ஆசை. பூ கிடைக்கவில்லை. வணிகன் ஒருவனிடம் கேட்க வணிகனுக்கும் பூ எங்கும் கிடைக்காமல் யாருக்கும் தெரியாமல் மன்னனை திருப்திப்படுத்துவதற்காக இந்த முனிவர் அமைத்த நந்தவனத்திலிருந்து யாரும் அறியாத வண்ணம் பூக்களை திருடி மன்னனுக்கு கொடுப்பார். ஒரு சமயத்தில் முனிவர் இதை கண்டுபிடித்தார். சிவத்தொண்டு அப்படின்றத நியாயமா பண்ணணும், யாரும் இனிமே திருடாதீர்கள், இது இறைவனுக்கென்று வைத்தது. இதை கேட்ட உடனே மன்னனுக்கு ஒரே வருத்தம், இல்லை இல்லை எப்படியாவது திருடலாம் அப்படின்னு மறுபடியும் தொடர்ந்து அந்த மலர்களை அங்கிருந்து எடுக்க விழைந்தான். இந்த செய்கை தொடர்ந்ததால் முனிவர் மனம் வருந்தினார். உண்மையை சொல்லப்போனா சிவபக்தர்கள் எல்லாம் மனம் வருந்தினால் மனம் வருந்த வைப்பவர்களுக்கு நிஜமாகவே நன்மைகள் விளையாது. அதுதான் உண்மை. சிவபக்தர்களுக்கு நன்மை செய்ய முடியவில்லை என்றாலும் யாரும் தீமை செய்ய முடியாது. அப்படி அரணாக நமக்கு காவல் தெய்வமாக சிவபெருமான் இருப்பார். இப்படி தொடர்ந்து அந்த முனிவருக்கு துன்பம் தர இறைவன் தனது கோப பார்வையை அந்த திருச்சியில் இருக்கும் மன்னனை பார்த்தார். உடனே அந்த சோழ மன்னனுடைய இருந்த திசை, அவனுடைய நகரம், இப்ப இருக்கக்கூடிய திருச்சி மாநகரம் முழுக்க மணல் மழை பெய்தது. மணல் மழை அப்படின்னா முழுக்க மணலா விழும், ஒண்ணுமே தெரியாது, பெரிய துன்பம். இப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்க அங்கு இருக்கும் காவல் தெய்வமாக எல்லை தெய்வமாக இருக்கும் வெக்காளியும் இறைவனை மன்னிக்க கோர, என்னுடைய நிலத்தை என்னுடைய மன்னன் செய்த தவறை நீங்கள் பிழைத்து அருள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிக்க வேண்டும் என்று அவளும் விண்ணப்பத்தை வைக்க இறைவன் சாந்தமானார். இதுதான் வரலாறு. அதனால இறைவனுக்கு செவ்வந்திநாதர் அப்படின்ற பெயரும் உண்டு. இதெல்லாம் தாண்டி இன்றும் தாயுமானவர் அப்படின்ற பெயரோடு இருக்கார். ஒரு ஆண் தெய்வம் பெண்ணாக மாறிய தருணம் எது அப்படின்னா இந்த இடம். ரத்னாவதின்ற பெண், அவளுடைய கணவர் வேறு ஊர் சென்று விட்டால் இவள் பிரசவிக்கும் நேரம் தனியாக இருந்ததால் தாயை அழைத்தாள். எந்த பெண்ணும் முதல் பிரசவத்தின் பொழுது தாய் அருகாமையில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது இயற்கை தானே. தாயை அழைத்தாள். தாயும் மகளுக்காக ஓடோடி வந்தாள். ஆனால் காவிரி வெள்ளத்தால் அவளால் மகளுடைய இல்லத்தை அடைய முடியவில்லை. இவளுக்கு பிரசவிக்கும் நேரம். இறைவனை நோக்கி அழுகின்றாள். இன்னும் என் தாய் வரவில்லை, எனக்கு ரொம்ப பயமா இருக்கே அப்படி என்று வேண்டும் பொழுது இறைவன் இறைவனாக வந்திருக்கலாம், இல்லை. ஆனா அந்த மகளுக்கு தாய் துணை தேவை என்பதால் அந்த ரத்னாவதி என்ற வணிகப் பெண்ணின் தாய் உருவம் பூண்டு தாய் மாதிரி வரார் இறைவன். அவளுடைய பிரசவத்தையும் சுகப்பிரசவமாக நிகழ்த்துகின்றார். அதனால இறைவனுக்கு தாயுமானவர் என்று பெயர். இன்றும் வாழைத்தாரை இறைவனுக்கும் மட்டுவார் குழலம்மைக்கும் செலுத்துவார்கள். இதனால் சுகப்பிரசவம் அப்படின்றது திருச்சிராப்பள்ளியில் இருக்கும் இந்த அற்புத இறைவனையும் இறைவியும் வணங்கினால் நமக்கு கிடைக்கும். சம்பந்தரும் அப்பரும் போற்றிய அழகான தலம், பழமையான தலம். மட்டுவார் குழலம்மை உடனாய தாயுமானவரை, தாயும் நீயே தந்தையும் நீயே, அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே என்று சரணடைந்து வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.